தமிழகத்தில் உச்ச சினிமா நட்சத்திரமாக இருப்பவர் நடிகர் விஜய். இவர் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை தமிழக வெற்றிக் கழகத்தில் முதல் மாநாட்டில் அறிவிப்பார் என்று சொல்லப்பட்ட நிலையில், மாநாட்டு தேதியும் அறிவித்திருக்கிறார் விஜய். முதல் மாநாடு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறவுள்ளது. அதற்கு காவல்துறை தரப்பிலும் இருபத்தொன்று கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. அத்துடன் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதிகாரப்பூர்வமாக பதில் சொல்ல காவல்துறை தரப்பில் முப்பத்து மூன்று நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருந்தது. அனுமதி ஒருபக்கம் செல்ல மாநாடு பணிகளை மேற்கொள்ள ஆயத்தமாகி வருகிறார்கள் தமிழக வெற்றிக் கழக கட்சி நிர்வாகிகள். கட்சியின் முதல் மாநாடு இந்த மாதம் நடைபெறும் என்று சொல்லப்பட்ட நிலையில், அடுத்த மாதம் இருபத்தேழாம் தேதி மாநாடு நடைபெறும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மாநாட்டுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் எப்படி தயாராகிறார்கள் என்பது குறித்து கட்சியின் உயர்மட்ட உறுப்பினர்கள் சிலரிடம் பேசினோம். மாநாடு பணிகளை மேற்கொள்ள மாவட்டந்தோறும் ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டுக்கு முப்பத்து மூன்று நிபந்தனைகள் விதித்திருக்கிறது தமிழக காவல்துறை. காவல்துறை அந்த நிபந்தனைகளுக்கு ஏற்ப நாங்கள் தேர்வு செய்த தேதி இருக்கும். மாநாட்டுக்கு வருபவர்களை காவல்துறை அவ்வளவு எளிதில் எந்த தொந்தரவும் செய்யாது. மாநாட்டுக்கு வருபவர்கள் வாகனங்களை ஏதோன் நிறுத்துவது என்பதில் பெரிய சிக்கல் இருந்தது. மாநாடு நடைபெறும் எண்பத்தைந்து ஏக்கர் நிலத்துக்கு அருகிலேயே மற்றொரு பெரிய இடத்தை தேர்வு செய்து வாகனம் நிறுத்திக் கொள்ள ஒப்பந்தமும் போட்டுவிட்டோம். மேடை அமைப்புக்கான பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. தற்போதைய நிலையில் ஐம்பதாயிரம் பேர் வருவார்கள் என்று அனுமதி பெற்றிருக்கிறோம். நிகழ்ச்சி நடைபெறும் இடத்துக்கு அருகிலேயே தோப்புகளில் வருபவர்கள் தங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டில் கட்சியின் கொள்கைகளை தலைவர் அறிவிப்பார். அன்றைய தினம் தலைவர் விஜய் ஆற்றப்போகும் உரை தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.